சரியான சாப்பாட்டு நேரத்தில் வந்து கருத்தரங்க உரை கொடுத்துருக்கீங்க. ஆமாம், கண்டிப்பாக பொறுமையாக இருந்து கேட்பீங்கிற நம்பிக்கை இருக்கிறது. இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. முற்போக்கு எழுத்தாளர் மற்றும் கலைஞர்கள் சங்கம் அறம் கிளை இணைந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விழா நடத்தியிருக்காங்க. பத்திரிகையை பார்த்தா எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. முதல்ல பார்த்தீங்கன்னா அருண்குமார் நினைவு தொல்லியல் விருது ஒரு விருது விழா, அதே போல் உதயசங்கர் ஐயா உதயசங்கர் அவர்களுடைய நூல் திறனாய்வு பரிசளிப்பு விழா, பாராட்டு விழான்னு பெரிய விழா பார்த்த போல எனக்கு அதிர்ச்சி கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு தலைமை ஏற்றிருக்கும் umarfarook அவர்களே, அவர்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். இதெல்லாம் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணவர் அவர் தான். அதே போல் இந்த விழாவிற்கு வரவேற்பு உரையாற்றிய பிரேமாவதி அவர்களே, இந்த விழாவில் தன்னுடைய நூலை திறனாய்வு செய்து அதற்கு வாழ்த்துரை வழங்கிய எழுத்தாளர் உதயசங்கர் அவர்களே, மேலும் இந்த விழாவிற்கு வந்த அனைத்து அனைவரையும் வாழ்த்தி பாராட்டிய சைதை ஜே அவர்களே, நன்றியுரை வழங்க இருக்கிற பேரன்பன் ராஜன் அவர்களே, எழுத்தாளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன பேசுறேன்னு எனக்கே தெரியல. என்ன முதல்ல அரசியல்வாதின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு பணியாளன், அவ்வளோதான். ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் செய்கின்ற ஒரு பணியாளன் பணியை செய்ய வேண்டும், அந்த பணி மக்களுக்கு சென்று சேர வேண்டும் என்ற எண்ணம் தான் எங்களுக்கு இருந்தது. ஏனென்றால் மக்கள் தான் எங்களுக்கு சம்பளம் வழங்குகிறார்கள். அவர்களுக்கு தான் இந்த வேலையெல்லாம், மக்க மக்களுக்காகத்தான் நாங்கள் அரசு ஊழியர்கள் இருக்கிறோமே தவிர வேற யாருக்கும் இல்லை. இந்த இந்த அரசு வேலையும் செய்கின்ற அந்த கிடைக்கின்ற அந்த தொழில் கிடைக்கின்ற என்ன தகவல்களும் மக்களுக்கு சேர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நாங்கள் பணிபுரிந்தோம். ஆனால் அதை அரசியலாக நினைக்கும் பொழுது நாம் அரசியல்வாதியாக மாற வேண்டும், அது உண்மை. இல்லை என்றால் நீங்கள் வந்து அந்த இடத்தில் வீழ்ந்து விடுவீர்கள் என்பதுதான் உண்மை. அதற்கான போராட்டங்கள் வந்து செய்த காரணத்தினால்தான் இன்றைக்கு உலக அளவில் பேசப்படுகிறது. ஏனென்றால் கீழடி நாகரிகம் என்பது எல்லாத்துக்குமே தெரியும். கீழடிக்கு முன்னும் சொல்லலாம், கீழடிக்கு பின்னும் எவ்வாறு தொல்லியல் துறை இருந்தது என்பதை வந்து எல்லாருமே அறிவார். தொல்லியலை பற்றி தகவல்கள் எங்கேயுமே தெரியாது. பெரிய பெரிய வல்லுநர்கள்லாம் தொல்லியல் துறையில் இருந்திருக்காங்க. நாகசாமி இருந்திருக்கார், பேராசிரியர் ராஜன் இருக்கார், பேராசிரியர் ராமன் இருந்திருக்கார். அதே போல் பார்த்தீங்கன்னா நடனகாசிநாதன் போன்ற அறிஞர் எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க. எத்தனையோ தமிழகத்தில் பல அறிஞர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த தொல்லியலை பற்றி தகவல்கள் யாருக்குமே இந்த பொதுவெளியில் சென்று சேரவில்லை. அதுதான் மிகப்பெரிய ஒரு கேப்னு சொல்லணும்.
ஆனால் அதை நாங்கள் செய்யவில்லை. நாங்கள் வந்து மாற்றி அமைத்தோம். ஏனென்றால் வருபவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். தொல்லியல் என்றால் என்ன, தொல்லியல் மூலம் வரலாறு எவ்வாறு எழுதப்படுகிறது என்ற ஒரு செய்தியை நாங்கள் எங்களுடைய குழு அந்த அகழாய்வு நடத்தும் பொழுது கற்றுக் கொடுத்த காரணத்தினால்தான் இன்று உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல புத்தகங்கள் இங்கே வந்திருக்கு. குறிப்பாக சொன்னால் பாவேல் பாரதி அவர்கள் எழுதிய புத்தகம் போய் அவங்களுக்கு தான் போய் சேரணும். அவங்களுடைய வரலாற்றை அவர்கள் முதலில் உணர உணர வேண்டுமே தவிர அறிஞர்கள் உணர்ந்து நாங்கள் டிபேட் பண்ணிட்டு என்ன கிடைக்க போகுது? நாங்கள் ஒரு கான்ஃபரன்ஸில் பேசுவோம், ஒரு செமினாரில் பேசுவோம், அடுத்த நாள் மறந்துடுவாங்க. அடுத்த நாள் என்ன பேசுனாங்கன்னு தெரியாது. அவ்வாறு சொல்லி நம்முடைய உண்மையான வரலாற்றை நாம் எவ்வாறு அறிய முடியும்? மக்கள் தன்னுடைய வரலாற்றுடைய கைக்கு அந்த வரலாறு எப்படி அகழாய்வு செய்கிறோம், நாங்கள் எப்படி இந்த இடங்களை கண்டுபிடிக்கிறோம், இந்த இடங்களை கண்டுபிடித்து அகழி குழந்தைகள் முதல் வந்த பெரியவர்கள் வரை நாங்கள் சொல்லிக் கொடுத்தோம். சொல்லிக் கொடுத்த காரணத்தினால்தான் இன்னைக்கு பல வடிவங்களில் கீழடி இந்த உலகம் முழுவதும் இருக்கிறது. புத்தக வடிவத்தில் மட்டுமல்ல, எல்லா வடிவத்திலையும் இன்னைக்கு கீழடி இருக்கு. அதில் குறிப்பாக சொன்னால் உதயசங்கர் ஐயாவுடைய ஆதனின் பொம்மை, அவர் இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன், நேரில் இன்னைக்கு தான் பார்க்குறேன் சார். ஏன்னா அவர் ஃபோனில் தான் பேசியிருக்கேன். அந்த புத்தகத்தையும் அவர் பீம்பேட்காங்கிற ரெண்டு புத்தகத்தை தான் எனக்கு அனுப்பிச்சி விட்டார். பாருங்க சார், உங்களுக்கு சமர்ப்பணம் இருக்கு. நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லைங்க, நான் என்னுடைய வேலையை தான் நான் செஞ்சுருக்கேங்க, வேற ஒன்றும் செய்யலை. ஆனால் அவர்களுடைய மனதில் ஒரு ஆழமான இடத்தை பிடித்துள்ளேன் என்று நினைக்கும் பொழுது பெருமையா இருக்கு. ஏன்னா இது போன்ற ஒவ்வொருவருடைய அவர்களுடைய மனதிலும் இந்த கருத்து போய் செல்லும் பொழுது வரலாற்றை நாம் உணர்கிறோம். இன்று நாம் ப எவ்வளவு பழமையானவர்கள் இந்த குடி, எவ்வளவு பழமையான குடி தமிழ் குடிங்கிற ஒரு செய்தி நமக்கு இந்த உலகத்தில் கிடைக்கும் பொழுது எல்லாம் பூரிப்படைகிறோம். இன்னைக்கு பார்த்தோம்னா தொல்லியல் பற்றி பார்த்தீங்கன்னா பேப்பரில் அடிக்கடி நியூஸ் வருது. ஒரு காலத்தில் ஒரு நியூஸும் வராது. ஒரு பத்தி சின்ன பத்தி எழுதியிருந்தால் நீங்கள் பெரிய விஷயமா எடுத்துக்கலாம். தொல்லியலை பற்றி தகவலே வர இன்னைக்கு எங்கேயாவது ஒன்று கண்டுபிடிச்சாங்கன்னா உடனே போடுறாங்க. இது போன்ற நிகழ்வுகள் நடைபெற வேண்டும். அதனால தான் நான் சொல்கிறேன், எல்லா கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகத்தில் நடக்கிற கூட்டத்தெல்லாம் பேசுறது வந்து நம்ம கட கண்டுபிடிக்கின்ற செய்திகளை முறையாக நம்முடைய பாடத்திட்டத்தில் கொண்டு வந்து மாணவர்களுக்கு கொண்டு கொண்டு செல்லுங்க. அந்த செயலை நாம் இன்னும் தயக்கம் காட்டி கொண்டிருக்கிறோம். அப்பதான் வந்து நீங்க வந்து வரலாற்றை வந்து கரெக்டாக கற்று க நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கு கற்றுக் கொடுக்க முடியும். நாம் எழுதி வைக்கலாம், பலர் பல புத்தகங்களை எழுதலாம். ஆனால் அந்த புத்தகங்களில் உள்ள தகவல்களை ஒரு கோர்வையாக கொண்டு வந்து ஒரு பாடத்திட்டத்தின் மூலம் கொண்டு கொள்ளும் கொண்டு செல்லும் பொழுதுதான் நீங்களே அதை கற்றுக் கொடுக்க முடியும். மாணவ பருவத்திலிருந்தே வரலாற்றை கற்றுக் கொடுக்க முடியும். அதற்கு எக்ஸாம்பிள் சொல்லுவோம், முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் பழமையான அமெரிக்காவுடைய வரலாற்றை பாதுகாப்பதற்கு பல முயற்சிகள் எடுக்கிறாங்க. அவங்க செவ்விந்திய வரலாற்றை மறந்துட்டாங்க, அவங்க மொத்தமாக செவ்விந்தியரை அழிச்சாச்சு. இவங்க போய் குடியேறினவங்க குடியேறிய வரலாற்றை காப்பாற்றுவதற்கு பல முயற்சிகள் செய்கிறார்கள். அதே போல் தான் இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா அந்த குடியேறியவர்கள் நடத்துகின்ற வரலாறு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் நம்முடைய வரலாற்றை மறந்து விட்டோம். வரலாற்றை வரலாற்று பன்முகத்தன்மையுடன் அணுகுகின்ற முறையை மறந்து விட்டோம். அதை செய்தோமேயானால் கண்டிப்பாக வரலாறு மீட்டெடுக்கப்படும் என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை.
எல்லாம் எனக்கு சொன்னாங்க. சூவி சூவி அவர்கள் என்கிட்ட கூட ரீசெண்டாக கேட்டார் ஒரு நண்பர், சூவி உங்களுக்கு ரிலேட்டிவான்னு கேட்டார். நான் சொன்னேன், சார் சூவி எல் ரொம்ப நிறைய பேர் கேட்டாங்க, என்னோட என்னோட என்னுடைய அலுவலகத்திலே என்னை முத்திரை குத்தி வச்சிட்டாங்க, அவர் அவருடைய ரிலேட்டிவ் என்ன. நான் சொன்னேன், சூவி அவர்களை நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் மாதம் தான் நான் பார்த்துருக்கேன். அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் இருக்காங்கிற ஒரு தகவல் கூட எனக்கு தெரியாது. அதான் உண்மை. ஒரு நண்பராக இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் அவரை போன்ற ஒரு மனிதர் நம்முடைய முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தில் இருந்து பல தகவல்களை இந்த நாட்டிற்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது வியப்பாக இருக்கிறது. ஏன்னா ஒரு நல்ல ஒரு மனிதர். கேட்டால் அவர் ஒரு நண்பர் தான் எனக்கு. எனக்கு முதல் முதல்ல வந்து ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் நாங்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச்சில் தான் நாங்கள் அந்த அகழாய்வை தொடங்குறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச்சுக்கு முன்னாடி கூட எனக்கு தெரியாது கீழடிங்கிறது, எனக்கு கூட தெரியாது. அதுதான் விஷயம். ஏனென்றால் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் முழுமையான வைகை நதி நாகரிகத்தை பற்றி ஆய்வுகளை மேற்கொண்டு ஒரு நகர நாகரிகத்துக்கான மக்கள் வாழ்விட பகுதியை தேடி பயணித்தோம். எங்களுக்கு பல இடங்கள் கிடைத்தன, நூறுக்கும் மேற்பட்ட இடங்கள் வைகை வெளியில் கிடைத்தது. அதில் ஒரு இடம் தோண்டுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது, அதுதான் கீழடி. அந்த இடத்த நான் மார்ச்சில் தான் கொடுத்து கொண்டு ஆரம்பிக்கிறோம். அவர் ஜூன் மாதம் வந்து அவருடைய நண்பர் அண்ணாமலை இந்து அப்போ இந்து பத்திரிகை வந்து எங்களோட வந்துட்டு மதுரைகிட்ட கேட்டார், மதுரை பக்கத்தில் ஒரு அகழாய்வு நடக்குது, என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டார். பல தொல்லியல் என்பது தெரியாது. அவர் அதை வியப்பா தொல்லியல் பற்றி கேட்டுட்டு அன்னைக்கு முழுவதும் இருந்துட்டு அவருக்கு இன்னும் புரியல. அதுக்கப்புறம் ஒரு வந்து அமர்நாத் நீங்கள் பேசுங்க, நான் ஒரு சின்ன ரெக்கார்ட் மட்டும் பண்ணிக்கிறேன். சரி சார், நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க, நான் இருக்கிறத சொல்கிறேன், எப்படி நாங்கள் இந்த இடங்களை கண்டுபிடிக்கிறோம், எப்படி ஆய்வுகளை மேற்கொள்கிறோம், தொல்லியல் துறைனா என்னங்கிறத ஒரு முழுமையாக கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்கள் அவரிடம் உட்கார்ந்து உரையாடணும். அந்த ரெண்டு நாட்கள் உரையாடிய அந்த செய்தி அதை அப்படியே ஈர்த்து கொண்ட ஒரு எழுத்தாளன் வைகை நதி நாகரிகம்னு பதினோரு வாரம் ஆனந்த விகடன் எழுதுறார் கட்டுரையை. அதுதான் எழுத்தாளர்களுடைய சிறப்புன்னு சொல்லுவேன். எங்களால் கண்டுபிடிக்க முடியும், எங்களால் கண்டுபிடிக்க முடியும், எங்களால் சொல்ல முடியும், அதை பொதுவெளிக்கு ஒரு எழுத்தாளர்களால் தான் கொண்டு போக முடியுங்கிறத வந்து நிரூபிச்சவர் அவர். ஒரு பதினோரு வார கட்டுரையாக அவர் எழுதுறார். எனக்கே வியப்பா இருந்தது. எல்லா செய்தியும் சொன்ன அவர் சொன்னது, நீ சொன்ன செய்தி தான், நீ சொன்ன செய்தியை வைத்துக்கொண்டு எவ்வாறு அது வந்து ஒரு மக்களுக்கு சென்று சேருகின்ற வரைய வகையில் ஒரு தொடராக அவர் எழுதினார். பதினோரு வாரங்கள் எழுதினார். அது பின் பின்னாடி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு புத்தகமாக கூட வெளியிட்டார்கள். அவ்வளோ சிறந்த எழுத்தாளர்கள். அந்த எழுத்தாளர்கள் மத்தியில் பேசினாலே எனக்கு பயமாக இருக்கும். ஏன்னா எங்களால் பேச முடியும். எழுதுங்கிற எழுது எழுத்து எழுதுங்கிற எழுதுகின்ற முறை என்பது மிகவும் கடினமான முறை. அந்த எழுத்தாளர்கள் சிந்தனை என்பது மிகச்சிறந்த சிந்தனை. அவர்கள் மக்களுடைய மனநிலை அறிந்து அந்த செயலை செய்வார்கள். அதான் இன்னைக்கு சார்ட்ட கேட்டுட்டு இருந்தேன், சார் எப்படி சார் அந்த சின்ன குழந்தைகளுக்கு உங்கள் புத்தகத்தின் வழியாக நீங்கள் புரிய வைக்கிறீங்கிறது. நிறைய பல பெரிய ப பல எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த சிறுவர்களுக்கு அந்த செய்தியை கொண்டு செல்ல முடியாது, திணறுவாங்க. ஆனால் சிறுவர்களுக்கும் ஒரு சரியான முறையில் நாம் எழுதுகின்ற எழுத்தின் மூலம் கொண்டு செல்லலாம் என்பதை உதயசங்கர் ஐயா அவர்கள் வந்து நிரூபிச்சிருக்காரு. இன்னைக்கு பார்க்கும் எனக்கு எனக்கு அனுப்பின புக்கை வந்து என்னுடைய மனைவிக்கு கொடுத்து என்னுடைய குழந்தைகள் பார்த்தா ரெண்டும் படிக்கிறாங்க உட்கார்ந்து. அருமை. அது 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 போன்ற ஒரு மா குழந்தைகளையும் எழுத்தாளர்களா எழுத்தாளர்கள் மூலம் அவர்களை நீங்கள் அவர்களை அட அடையலாம் என்று ஒரு செய்தி நமக்கு தெரியும் பொழுது எவ்வளோ பெரிய செயலை எழுத்தாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் நினைக்கும்போது பெருமையாக இருக்கு. அந்த எழுத்தாளர்கள் இயக்கத்தில் நான் பேசுவதற்கான அந்த வாய்ப்பு ஒரு பெரிய செயலாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் அதே தான் அதே சு வெங்கடேசன் அவர்கள் அந்த வேல்பாரி என்ற ஒரு புத்தகத்தை எழுதினார். வேல்பாரிங்கிறதும் நாவல உங்களுக்கு தொடர்கதையாக தான் வந்தது ஆனந்த விகடனில். தொடர்கதையாக வந்த இடத்துல கடைசி அவர் கடைசி அந்த புக்கு அவர் வந்து தொடர்கதையெல்லாம் முடிச்சுட்டு, அமர் பாத்தியா உன் நீ கொடுத்த பேரெல்லாம் இருக்கு, கீழடியில் இருக்க பெயர்கள் அனைத்தும் வேல்பாரியில் இருக்கிறன்ற இருக்கிறது சார், நான் படிக்கவே இல்லை சார்னு. அதுதான் இங்கே நிலைமையா இருக்கு. நாங்கள் வந்து ஆய்வுகளை மேற்கொள்கின்றோம், ஆனால் உட்கார்ந்து படிப்பதற்கான வாய்ப்பு எங்களுக்கு இல்லை. சரி, நீ படிக்கலை, தொடரும் படிக்கலை, ஆனால் அந்த முதல் புத்தகத்தை நீ தான் வாங்கணும்னு சொன்னார். அதான் அவருடைய அவர் எனக்கு கொடுத்த பெருமை. அந்த முதல் புத்தகம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர்ல வந்து இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியிட்டார். அந்த முதல் புத்தகத்தை பெறுகின்றவன் நீயாத்தான் இருக்கணும் என்று வேல்பாரி புத்தகத்தை முதல் பிரதியை பெற்றவன் நான். அந்த பெருமையை அவர் எனக்கு கொடுத்தார். அவர் சிறந்த நண்பர், ஆனால் எழுத்த எழுத்தாளர் நண்பர், இலக்கியவாதி. இது போன்ற பல எழுத்தாளர்கள் இன்னைக்கு உட்கார்ந்துருக்கீங்க. ஏன்னா உங்களால் தான் மக்களை அடைய முடியும், எங்களால் மக்களை அடைய முடியாது. உங்களை போன்ற எழுத்துக்கள் தான் மக்களின் தாக்கத்தை ஏற்படுத்தும். பல கிளர்ச்சிகளுக்கும் பல மறுமலர்ச்சிகளுக்கும் அந்த எழுத்தாளர்கள் தான் முக்கிய காரணங்களாக இருந்திருக்காங்க. அந்த வகையில் இந்த ஒரு கூட்டம் வந்து ஒரு சிறந்த கூட்டமாக இருக்கு. அந்த கூட்டத்தில் கீழடியை பற்றி பேசணும்னு சொன்னால் எனக்கு கீழடி மறந்து போச்சு. இன்னைக்கு நிறைய இடங்களை கீழடி பேசி பேசி கீழடியை மறந்து போயிட்டு. ஏன்னா கீழடி கீழடி நான் மறந்து போனேன்னு சொல்ல, நான் என்னை பொறுத்தளவு கீழடி என்பது மறக்கவே மறக்காது. அந்த ரெண்டு ஆண்டுகள் பணிபுரிந்த செயல் என்றுமே எனக்கு மறக்காது. ஏன்னா என்னுடைய பேராசிரியர் நண்பர் வந்திருக்கார், அவர் தான் சொல்லுவார், ரிப்போர்ட் எழுதும்போது என்கிட்ட பக்கத்துலேயே இருந்த உட்காந்தார். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒன் ஒரு ஆண்டுகள் அந்த ரிப்போர்ட்டை நாங்கள் உட்காந்து முடித்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அந்த ஃபுல் இயரும் நாங்கள் உட்காந்து எங்கள் டீம் உட்காந்து ரிப்போர்ட்டை எழுதும்போது அவர் எங்களை எங்களை வாட்ச் பண்ணிட்டே இருந்தார். அவர் உட்காந்துருக்காரு இங்கே, பேராசிரியர், இப்போ மாநில கல்லூரி பேராசிரியர் இருக்கார், என்னுடைய நண்பர். சார் உங்கள் மெமரி பார் இன்னும் மறக்கலை சார்பார். ஆமாம், ஏன்னா என்னுடைய பணிபுரிந்த மாணவர்கள் பல தப்பு பண்ணுவாங்க. எழுது எழுதும் பொழுது இருக்கிற கஷ்டங்கள் அப்போ தான் புரியுது. ரிப்போர்ட்டுங்கிறது நான் கண்டுபிடிச்சிடலாம், தோண்டிடலாம், எல்லாத்தையும் செஞ்சிடலாம். அதை உட்காந்து ஒரு கோர்வையாக நீங்கள் சேர்த்து கட்டமைத்து எழுதும் பொழுது இருக்கின்ற சிரமம் வந்து வேறு யாரும் இப்போ அனுபவிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அந்த வகையில் இந்த ஒரு ஒரு ஆண்டுகள், ஆனால் ஐந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த ஓராண்டு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அதுவும் கோர்ட்டு மூலம் தான். கோர்ட்டு ஆர்டர் போட்டாங்க, இவர் தான் எழுதணும்னு கோர்ட்டு ஆர்டர் போட்ட பிறகு தான் எழுத விட்டாங்க. இல்லைன்னா அதுவும் எழுதியிருக்க முடியாது. அந்த வகையில் அந்த ரெண்டு ஆண்டுகள் பணிபுரிந்ததை முழுமையாக ஞாபகத்துக்கு கொண்டு வந்து எந்தெந்த பகுதியில் என்னென்ன பொருள் கிடைத்தது, எங்கே எந்த ஆழத்தில் கிடைச்சது, அதனுடைய காலம் என்ன, அது கார்பன் டேட் நம்ம பண்ணிட்டோமா, எந்த அது மண்ணடுக்கோட ஒத்து வருகிறது, எந்த சங்க இலக்கியங்கள் ரெஃபர் பண்ணுறோம், அத்தனையும் சேர்த்து எழுதிய போது அவர் சொன்னார், நீங்கள் இன்னும் அப்படி ஞாபகத்தில் வச்சுருக்கீங்க சார்னார். அந்த ஒரு ஞாபகத்தில் இருக்கின்ற ஒரு காரணத்தினால்தான் பல இடங்களில் நான் பேச முடியுது. குறிப்பே வச்சுக்க மாட்டேன் நான் பேசும்பொழுது, கீழடி பற்றி பேசும்பொழுது குறிப்பே இருக்காது. அதெல்லாம் மைண்டில் இருக்கிறது அப்படியே பேசுறதுனால. ஏன்னா அவங்களுக்கு வந்தவங்களுக்கு சொல்லி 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 அந்த அந்த இயல்பான அந்த முறையினால் அந்த ஞாபகம் இருக்கின்ற காரணத்தினால் இன்னைக்கு கீழடி நைட்டு தூக்கத்தில் எழுதி கேட்டால் கூட கீழடி பற்றி சொல்ல தெரியும். அவ்வளோ செய்திகள் நம்மிடம் உள்ளன, நம்முடைய பெருமைக்கான செய்திகள் உள்ளன. ஏனென்றால் இது நாள் வரை நாம் வந்து பார்த்தோம்னா தொல்லியலை ஒரு சரியான முறையில் அணுகவில்லை. அணுகாத காரணத்தினால்தான் தொல்லியலை பற்றி எந்த ஒரு தகவலும் நம்முடைய பொதுவெளிக்கு வரல. ஏன்னா நம்முடைய நாகரிகங்கள் நம்மிடம் இருக்கின்றன. ஒரு பழமையான மக்கள் வாழ்ந்த ஒரு பகுதியாக தான் தமிழகம் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் ஆண்டுகளாக காலமாக மக்கள் தொடர்ந்து வாழ்ந்து வருகின்ற ஒரு பகுதி தான் இந்த பகுதி. இயற்கையிலே இது வந்து ஒரு பாதுகாப்பான இடம், மக்கள் வாழ்வதற்கு சிறந்த ஒரு இடம், உகந்த இடம். அப்படிப்பட்ட பகுதியில் கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல காட்ட காலகட்டங்களில் அந்த மக்கள் இந்த பகுதியில் வாழ்ந்து வருகிறார்கள் என்பது இன்னைக்கு டிஎன்ஏ வரையும் சொல்கிற நம்ம செய்தி. இன்னைக்கு கிடைக்கிற இயர்லியஸ்ட் டிஎன்ஏ கூட தமிழ்நாட்டில் தான் கிடைக்குதுங்க, வேற எங்கேயும் கிடையாது. அதுவும் தேனி மாவட்டம் தான். தேனி மாவட்டத்தில் இருக்க நம்ம விருமாண்டி தான் இயர்லியஸ்ட் டிஎன்ஏ அவர் தான். எம் ஒன் தேர்ட்டி ஆப்பிரிக்காவிலேருந்து முதல் முதலில் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியேறிய அந்த ஒன் எம் ஒன் தேர்ட்டிங்கிற டிஎன்ஏ கிடைக்கின்ற இடமும் தேனி மாவட்டம் தான். அவங்க ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்காங்க இன்னைக்கு இந்தியாவில். அந்த டிஎன்ஏ சுமந்து கொண்டிருக்கின்ற மக்கள் ஐந்து சதவீதம் தான் இருக்காங்க. அந்த மக்களும் வாழ்ந்துகிட்டு வாழ்கின்ற ஒரு பகுதியாக, ஒரு மிக பழமையான ஒரு தொல்குடிகள் வாழ்ந்த பகுதியாக இந்த தமிழக பகுதி இருந்திருக்கிறது. ஆனால் அதனுடைய நாகரிகத்தை நாம் இன்னும் சரியாக புரிஞ்சுக்காம சங்க காலத்துக்கு வந்து கிமு முந்நூறுலேருந்து கிபி முந்நூறுன்னு யாரோ சொல்லிட்டு போயிட்டாங்க. அகப்பொருள் சான்றுகள் இலக்கியத்தில் கிடச்சது சொன்ன மாதிரி, சார் சொன்ன மாதிரி அக இலக்கியத்தில் பொய் இருக்குன்னு சொன்னாங்க. அது போல தான் அதுக்கு டேட்டுக்கு எப்படி டேட்டு கொடுத்தீங்கன்னு தெரியாம கூட இதனால் வரை நாம் செயல்பட்டு வந்திருக்கிறோம். அறுநூறு ஆண்டுகள் தான் சங்க காலமா? இதெல்லாம் கேள்வியாக முன்வைத்து தான் நாங்கள் நகர்ந்தோம். அறுநூறு ஆண்டுகள் என்பது ஒரு ஒரு பொய்யான செய்தி. அறுநூறு ஆண்டுகள் தான் ஒரு நாகரிகம் இருக்கும் என்பது பொய்யான செய்தி. ஒரு மொழி வளர்றதுக்கு பல ஆண்டுகள் தேவைப்படும். ஏன்னா ஒரு மொழிங்கிறது ஈஸியாக வளராது. மிகவும் பழமையான தொன்மையான மொழியாக நாம் கருதுகிறோம். என்றும் சிந்து சமவெளி பகுதியில் பேசியது புரோட்டோ திராவிடியன் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். புரோட்டோ திராவிடியன் தான் இதற்கு முன்னால் தமிழ் என்று இருக்கின்றது. அதற்கு முன்னால் உள்ள ஒரு தமிழ் மொழியைத்தான் அவர்கள் பேசியிருக்க வேண்டும் என்ற ஒரு கருதுகோளுக்கு நாம் வருகிறோம். அதற்கு காரணம் அந்த மொழியின் பழமை, அதனுடைய தன்மை, அது தனித்து இயங்குகின்ற ஒரு செயல். இன்னைக்கு நம்ம கால்டுவெல்லை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கோம் எல்லா இடத்துலையும். கால்டுவெல் செய்த பணியை போல யாரும் செய்ய முடியாதுங்க. அவர் வெளிலேருந்து வந்தவர் தான். ஆனால் தமிழனுடைய பெருமையை அவருக்கு உலக தமிழ் மக்களுக்கும் எல்லாத்துக்கும் எடுத்து காமிச்சார். தனித்து இயங்குகின்ற ஒரு மொழி, எந்த ஒரு சார்பற்ற மொழிங்கிறதான் அதை அவர் சொன்ன ஒரு கருத்து. இப்போ ரீசெண்டாக நான் பிஷப் கீப்பர் காலேஜில் வந்து திருச்சியில் பேசும் பொழுது, நாங்கள் தமிழுக்கு நாங்கள் எடுத்து நாம் ஆதாரத்தை நாம் காண்பிக்க காண்பிக்கிறோம், சமஸ்கிருதத்துக்கு காமிக்க முடியுமாங்கிறத நீங்கள் வைரலாக போயிட்டுருக்கு. சமஸ்கிருதத்துக்கு காமிக்க முடியாது, அதான் உண்மை. சமஸ்கிருதம் என்பது ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு மொழி, அதை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு கடவுளிடம் பேசுவதற்காக உருவாக்கப்பட்ட மொழி. ஒரு பழைய மொழி ஏதாவது ஒரு மொழி இருந்தால் தான் நீங்கள் புதுசாக ஒரு மொழியை உருவாக்க முடியும். தாய்மொழிங்கிறது அப்படி கிடையாது. தாய்மொழிங்கிறது உங்களுடைய தாயுடைய கருப்பையிலிருந்து வருகின்ற ஒரு செயல். அப்படி வளர்ந்த மொழி தான் தமிழ் மொழி. அதன் பழமை மிக தொன்மையான பழமை. அதை நாம் அறிய வேண்டும் என்றால் நம்முடைய சங்க இலக்கியங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும், நம்முடைய தொல்லியல் சான்றுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த தொல்லியல் சான்றுகளின் அடிப்படையில் நாம் கட்டமைக்கின்ற வரலாற்று ஆதாரப்பூர்வமான வரலாறாக இருக்கும். இன்று உலகம் அதை ஏற்றுக்கொள்கிறது. அதான் மிக முக்கியம். இதனால் வரை நம்மகிட்ட டேட்டிங் கேட்டுட்டு இருந்தாங்க. டேட்டிங் நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் பிசின்னு நம்ம சொல்கிறோம். எழுத்து உருவான காலம் அறுநூறு பிசி தான். இப்போதைக்கு கண்டுபிடிக்கப்பட்ட தகவலின் பிரகாரம் அது பின்னோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னால் கே கிடைச்ச கார்பன் கொடுத்த டேட் அவ்வளோ. இன்னும் நமக்கு கிடைக்கின்ற ஒரு கார்பன் டேட்டிங் பின்னோக்கி போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னைக்கு பார்த்தோம்னா மயிலாடும்பாறையில் கிமு ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு நம்ம சொல்கிறோம் காலம். அது பெருங்கற்கால காலத்தை சார்ந்தது. இன்னும் தொல்லியலாளர்கள் சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. பெருங்கற்கால காலம் ஒரு காலம், சங்க காலம் ஒரு காலம். ஆனால் பெருங்கற்காலம் என்பது ஒரு புதைப்பு முறை, புதைப்பு முறையை சார்ந்த ஒரு காலம். அந்த புதைப்பு முறையை பற்றி சங்க இலக்கியங்கள் மிக தெளிவாக பல செய்திகளை வெளியிடுகின்றன.
அப்போ சங்க சங்க எழுத்துக்களை சங்க இலக்கிய மக்களுக்கு புதைப்பு முறை தெரிஞ்சிருக்கு, பெருங்க பெருங்கற்கால புதைப்பு முறை தெரிஞ்சிருக்கு. ஆனால் பெருங்கற்கால வாழ்ந்த மக்கள் வேறு ம இரும்பு காலத்தை சார்ந்தவர்களாகவும், சங்க காலத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து வேளிர் பிரிவை சார்ந்தவர்களாலும் நாம் பிரித்து வைத்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அது அவ்வாறு பார்க்கக்கூடாது. நாம் புதைப்படத்தை மட்டும்தான் ஆய்வு செய்துள்ளோம் இது நாள் வரையும். தமிழ்நாட்டில் மேக்சிமம் எஸ்கவேஷன் பார்த்தோம்னா புதைப்படம் தான். எங்களுடைய குழு கேட்ட கேள்வி வந்து புதைப்படம் எப்பொழுது வரும்? நாங்கள் கேட்ட கேள்வி அதுதான், எங்களுக்கு தெரியாது புதைப்படம் எப்பொழுது வரும். ஒரு கிராமமோ நகரமோ உருவானால் மட்டும்தான் புதைப்படம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கிராமமும் நகரமும் உருவாகவில்லை என்றால் புதைப்படம் வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. அப்பொழுது நாம் புதைப்படத்தை மட்டும் ஆய்வு செய்துவிட்டு அந்த மக்கள், அந்த புதைத்த மக்கள் வாழ்ந்த கிராமத்தையோ நகரத்தையோ நாம் ஆய்வு செய்யவில்லை என்ற ஒரு கருத்தை நாங்கள் எடுத்து வைத்தோம். அதன் அடிப்படையில் தான் எங்களுடைய தொல்லியல் ஆய்வுகள் நகர்ந்தன. பல இடங்கள் வாழ்விடப் பகுதிகளாக நமக்கு தமிழ்நாட்டில் கிடைச்சிட்டு இருக்கு. பல வாழ்விடப் பகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. அவர்கள் இரும்பு கால மக்களாக நீங்கள் அழைக்கலாம், பெருங்கற்கால மக்களாக அழைக்கலாம், சங்ககால மக்களாக அழைக்கலாம். அவர்கள் சங்ககால மக்களே. அந்த சங்ககால மக்கள் தான் அந்த பெ பெருங்கற்கால புதைப்பு முறையை உருவாக்கினார்கள். அவர்கள் தான் இந்த ஒரு நகரத்தையும் ஏற்படுத்தினார்கள், கிராமத்தையும் ஏற்படுத்தினார்கள், பல ஆட்சி முறைகளையும் இங்கு உருவாக்கினார்கள் என்பதற்கான தரவுகள் இந்த கீழடி மூலம் கிடைக்க ஆரம்பித்தது. இது போன்ற ஆய்வுகளை செய்யுங்கள் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நாங்கள் எனக்கு ரெண்டு ரெண்டு ஆண்டுகள் செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அதில் கிடைத்ததை நாங்கள் இந்த வெளி உலகிற்கு நாங்கள் வெளிப்படுத்தினோம். ஆனால் இது போன்ற ஆய்வுகள் நின்றுவிடக்கூடாது. இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில் பார்த்தோம்னா இன்னைக்கு இருக்கிற நகரமயமாக்கலில் பல தொல்லியல் இடங்கள் நம்ம கண் முன்னாலே அழிந்து போகின்றன. அந்த அனைத்து இடங்களையும் நம்மால் காப்பாற்ற முடியாது. அட்லீஸ்ட் ஒரு பத்து சதவீத இடங்களை நம்மால் காப்பாற்ற முடியும். அந்த பத்து சதவீத இடங்களை காப்பாற்றி விரிவான அகழாய்வுகள் செய்யும் பொழுது கிடைக்கின்ற தகவல்கள் நம்முடைய வரலாற்றின் உண்மைத்தன்மையை எடுத்து சொல்லும். அதற்காகத்தான் தொல்லியலை நாம் மிக முக்கிய ஒரு துறையாக கருத வேண்டும். இதுகாரும் நம்முடைய மக்கள், நம்ம ஸ்காலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெளில யாருக்குமே சொல்லாமல் இருந்தாங்க. தங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு எழுதி வைக்க மாட்டாங்க. இன்றைக்கி வரையும் பார்த்தீங்கன்னா எந்த ரிப்போர்ட்டும் தமிழ்நாட்டில் நூற்றம்பது எக்ஸ்கவேஷன் நடந்திருக்கு வந்திருக்கு அது கிடையாது. ஒரு சின்ன பத்தி கூட இன்ஃபர்மேஷன் வராது. ஆனால் முழுமையான தகவல்களோடு அகழாய்வுகள் மேற்கொள்ள வேண்டும். அந்த தகவல்கள் மக்களுக்கு சென்று சேர வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் அந்த தகவல்களை பாதுகாக்கிறதுக்கு பல வழிகளில் அவர்கள் பாதுகாப்பார்கள். அரசால் செய்ய முடியாதை மக்கள் கண்டிப்பாக செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. அத்தகைய செயலை செய்கின்ற ஒரு இடமாக இந்த எழுத்தாளர்களை நான் பார்க்கின்றேன். அவர்கள் மூலம் இந்த கீழடி போன்ற இடங்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன. அவர்கள் கூடியுள்ள ஒரு அவையில் எனக்கு இந்த பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
நாங்கள் கருத்தை சொல்ல முடியும், அதை நீங்கள் பதிந்து வைப்பீர்கள். அந்த பதிவுகள் பிற்காலத்தில் மக்களுக்கு உதவும். அந்த செயலை செய்து வருகிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வழங்கிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் மற்றும் அறம் கிளைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
NamTamilmedia சேனலை Subscribe பண்ணுங்கள்.